Vijay Kaveri கிட்ட இங்கே ஒரு ஃபேமஸான கோயில் இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, அங்கே கூட்டிகிட்டு போறியான்னு கேட்குறாரு. அது மாதிரி காவேரியும் விஜயை சாயந்தரம் ஆனோடனே கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்கு முன்னாடி இந்த ராகினியும் அஜயும் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரி கொஞ்சம் இவளை ரிலாக்ஸ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு தான் விஜயும் சரி நம்ம கோயிலுக்கு போகலான்னு சொல்லி ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு ரெண்டு பேரும் காரில் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி கோயிலில் இறங்குன உடனே நான் போய் அங்கே பூஜைக்குள்ளே சாமான்லாம் வாங்கிட்டு வரேன், நீங்கள் போய் கோயிலுக்குள்ளே நில்லுங்கன்னு சொல்லிடுறாரு. இவங்களும் போய் நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து ஒரு மரத்தடியில் இருந்த ஒரு பெரியவர் விஜயை கையசைச்சு இங்கே வான்னு கூப்பிடுறாரு. அதுக்கு விஜயும் என்ன இவர் நம்மளையா கூப்பிட்றாருன்னு சுற்றி முற்றி பார்க்குறாரு. அங்கே யாருமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நடந்து போகிறாரு. நடந்து போனதுக்கப்புறம் தான் அவர் பார்க்குறாரு, அவர் ஒரு சாமியார் மாதிரி இருக்கார். சரின்னு சொல்லிட்டு விஜய் போய் அவர் பக்கத்தில் உட்கார்றாரு. வா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஒருவேளை காவேரிக்கு வந்து இந்த சாமியாரை தெரியுமோ, நம்மளை இப்படி உரிமையோடு கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நம்ம வேற காவேரிகிட்ட சொல்லாமல் இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, நம்ம இந்த மாதிரி யாராவது கூப்பிட்டா அப்படிலாம் நம்ம வரவே மாட்டோமே, இவரை பார்க்கவே என்னமோ ஒரு மாதிரியாக இருக்கேன்னு சொல்லிட்டு இதோட உட்கார்றாரு. கீழே வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் சாமியார் சொல்கிறாரு, என்னப்பா தம்பி உன் பொண்டாட்டியை தேடுறியா அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் கேட்குறாரு. அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு, ஆமாம் அவள் வந்து தேடுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்னதான் இருந்தாலும் அவளை பாதியிலேயே அனுப்ப போகிறதானே, மறுபடியும் அவளை தேடுற, உன்னால் அவளை விட்டு இருக்க முடியலையா என்ன, அப்போ எப்படி 8 மாதம் கழிச்சு அவளை விட்டுட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் கேட்குறாரு. அதை கேட்டுட்டு இவருக்கு ஒன்றுமே புரியலை. ஒருவேளை காவேரி இந்த சாமியார்கிட்ட முன்னாடியே வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாளோ, இவ ஓட்டவாய் கண்டிப்பாக சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இருக்காரு. என்ன என்ன யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் கேட்குறாரு. இல்லை உங்களுக்கு எப்படி, எனக்கு எல்லாமே தெரியும், இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் எந்த மாதிரி கல்யாணம் பண்ணீங்க, இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது காவேரி வந்துடுறாங்க. காவேரி வரவும் என்னங்க இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இவர் தான் என்னை கையசைச்சு வர சொன்னார், அதனால தான் காவேரி நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே வாமா நீயும் வந்து உட்காரு, உடனே இவருக்கு முன்னாடியே தெரியுமா நம்மளோட விஷயம் எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு காவேரி, நீ எதுவும் சொன்னியா நம்ம கல்யாணத்தை பற்றி, இப்படியா சொல்லி வைப்ப எல்லாட்டையும், இவர் எல்லாட்டையும் சொல்லிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன உங்களை மாதிரி ஓட்டவாயா, நீங்கள் தான் நிவின்ட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொன்னீங்க, நான் யார்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன சண்டை போட்டுக்கிறீங்க, யார் இந்த விஷயத்த சொன்னதுன்னு யோசிக்கிறீங்களா? எனக்கு எல்லாமே தெரியும், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியும். நீங்கள் இப்போ ரெண்டு பேரும் மட்டும்தானே வந்தீங்க, அடுத்த வருஷம் நீங்கள் கொடைக்கானல் வரும்போது மூணாவது ஒரு ஆளையும் கூட்டிகிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மூணாவது ஒரு ஆளா? என் யார்? எங்கள் அம்மாவா? எங்கள் அம்மாவை சொல்கிறீங்களா இல்லை தாத்தாவை சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை இல்லை பெரியவங்கெல்லாம் இல்லை, சின்ன குழந்தையோட வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவர் என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்காரு, நம்ம வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, அம்மாடி காவேரி இருமா, அந்த தேங்காவை கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இல்லை இது சாமிக்காக அப்படின்னு சொல்லும்போது, சாமிக்கு தான் சாமிக்கு தான் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தேங்காவை வாங்கி உடச்சி சாப்பிட்றாரு. பாவம் இவருக்கு ரொம்பவே பசி போலங்க, அதான் இப்படி உளர்றாரு. நம்மக்கிட்ட இந்த தேங்காய் வாங்குறதுக்காக தான் இப்படிலாம் சொல்லியிருப்பார் போல். சரி வாங்க நம்ம திரும்ப ஒரு தேங்காய் வாங்கிக்கலாம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க. விஜய் அடுத்த வருஷம் வரும்போது உன் பையனோட நீ வரணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பையனோடையா, எந்த பையனோட அப்படின்னு கேட்கும்போது, சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஏதோ மரம் கலண்டுருச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பாக்கெட்டில் உள்ள காசை எடுத்து அந்த சாமியை கொடுக்குறாரு. நாளைக்கு ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சாமி சொல்கிறாரு, அடுத்த வருஷம் நீ உன் பையனோட வருவீல, அப்போ வந்து எனக்கு இந்த காசை நீ கொடு, உன் பையன் கையால் நான் வாங்குறேன் சரியா, அடுத்த வருஷம் விட நான் இங்கே உயிரோடு தான் இருப்பேன், இதே இடத்துக்கு நீ வந்து என்னை பார்க்கணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது, என்ன பையன் யாரு கூட அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதெல்லாம் உனக்கு போக போக புரியும், என்னம்மா காவேரி உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜய்க்கு ஒன்றும் புரியலை, காவேரிக்கும் ஒன்றும் புரியலை. அடுத்த வருஷம் உங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்த பிறக்கும், அந்த குழந்தையோட நீங்கள் இந்த கொடைக்கானலுக்கு கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு விஜயும் காவேரியும் ஒருத்தர் ஒருத்தர் முழிக்கிறாங்க. இவருக்கு நம்ம விஷயம் எதுவுமே தெரியாதுல்ல, அதனால தாங்க இப்படி சொல்கிறாரு, நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, கிளம்புங்க ஃபஸ்ட்டு இந்த இடத்த விட்டுன்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு இந்த சாமியாரும், உங்கள் விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், இன்னும் 8 மாதம் தானே நீ அவனோட இருக்க போகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்க, அப்படி கிடையாது, இன்னும் நீ 80 வருஷம் அவனோட தான் இருக்க போகிற, இது நடக்கத்தான் போகுது, இன்னும் 8 மாதம் கழித்து இந்த கிழவன் சொன்னது உண்மைன்னு உனக்கு தோணும் பாரு, அப்போ நீங்கள் வருவ, அப்போ நீ சும்மா வரமாட்ட, நீ உன் குழந்தையோட வருவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத கேட்டுட்டு இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. சரி சரி ரெண்டு பேரும் கிளம்புங்க, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் உடச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கோயிலுக்கு ஒரு மனசோட சாமியும் கும்பிட்டுட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு நகல்றாங்க. அதுக்கப்புறம் காரில் போகும்போது, உனக்கு இந்த பெரியவர் சொன்னதை நீ கேட்டியா, அவர் எல்லாமே தெரிஞ்சு தான் சொல்கிற மாதிரி இருக்குது, நானும் சொல்லலை நீயும் சொல்லலை, இந்த மாதிரி கல்யாணம் நம்மளுக்கு இன்னும் 8 மாதம் தான் இருக்குன்னு, ஆனால் அதையும் அவர் சொல்கிறாரு, அதுக்கு அடுத்த வருஷம் வருவோம் வேற சொல்கிறாரு, இன்னும் 80 வருஷம் நீ என் கூட வாழ போகிறேன்னு வேற சொல்கிறாரு, என்ன காவேரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதான் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. ஒரு கார் வந்து முன்னாடி நிற்கிது. அப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பசுபதி இறங்கி வர்றான். இறங்கி வந்ததுக்கப்புறம் பசுபதி வந்து கார் முன்னாடி நிற்கிறான். நின்றுட்டு விஜய் வந்து கார்லேருந்து இறங்குறாரு, காவேரியும் இறங்குறாங்க. இறங்குனதுக்கப்புறம் பசுபதி சொல்கிறான், என்னப்பா கோயிலுக்கு போயிட்டு வரீங்க போலயே ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுதான் உன் பொண்ணு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு இல்லை மறுபடியும் ஆகுனா எங்கள் முன்னாடி முன்னாடி வந்து நிற்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்கும்போது பாருடா கோவத்தை அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கோயிலில் தான் நின்னேன், அந்த பெரியவர் உங்ககிட்ட பேசின எல்லாத்தையும் நான் கேட்டேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டீங்களே அதுதான் என் காதில் விழுகலை. ஆமாம் அவர் என்ன அடுத்த வருஷம் வரும்போது குழந்தையோட வருவேன் அது இதுன்னு டைலாக் விட்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது இவங்க விஜய் சொல்கிறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது, அடுத்த வருஷம் வரும்போது நாங்கள் குழந்தையோட தான் வருவோம், உனக்கு என்ன செய்த, அதை பற்றி எதுக்கு நீ கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு பசுபதி சொல்கிறாரு, அந்த மாதிரிலாம் எதுவும் குழந்தையோட வந்துடாதீங்க, இது என்னோட ஏரியா, இந்த தடவை நான் ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் பண்ணுறதுல ரொம்பவே பிஸியாக இருந்துட்டேன், அதனால் உங்களை நான் கவனிக்க முடியலை. ஆனால் இன்னையோடு நீங்கள் ஊரை விட்டு கிளம்புறது நல்லது, நான் எப்போ என்ன மூடில் இருப்பேன்னு எனக்கே தெரியாது. இந்த வருஷம் நீங்கள் ரெண்டு பேரும் வந்த மாதிரி அடுத்த வருஷம் குழந்தையோடலாம் வந்துடாதீங்க, அப்புறம் அவ்வளோதான், ரெண்டு உயிராக போக வேண்டியது மூணு உயிராக போயிடும் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. ஐயோ நாங்கள் அப்படியே பயந்துட்டோம் இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் வந்து நல்லாவே சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு ஆமாயா அடுத்த வருஷம் நாங்கள் வரும்போது 3 பேராக தான் வருவோம், குழந்தையோடு தான் வருவோம், உனக்கு நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செஞ்சுக்கப்ப அப்படின்னு சொல்லிட்டு சரியான வெத்து வெட்டாக இருப்போம் போல் வா காவேரின்னு சொல்லிட்டு காரில் ஏறுறாரு விஜய். காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. ஆமாம் இந்த டைலாக்லாம் எனக்கு ஓகே தான், இந்த மாதிரி நீங்கள் பசுபதியை வந்து நல்லா திட்டி விட்டீங்க, ஆனால் அதுக்கு இடையில ஒரு டைலாக் சொன்னீங்களே அதுதான் எனக்கு புரியல. இந்த சாமியார் சொன்னதுலேருந்தே நான் இன்னும் மீளலை, இதில் நீங்கள் வேறு அடுத்த வருஷம் நாங்கள் இருந்து வரும்போது கண்டிப்பாக குழந்தையோட தான் வருவோம்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க, நம்ம எதுவும் தத்து கித்து எடுக்க போகிறோமா, அதுவும் இந்த 8 மாதத்தோடு தான் நான் போயிடுவேனே பாஸ், அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன ட்ராமா எழுதலாம்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஏதாவது ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுருந்தீங்கன்னா முன்னாடியே என்கிட்ட சொல்லிடுங்க, அப்போதைக்கு நான் ஷாக் ஆகாமல் இருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜயும் ஆமாம் அடுத்த வருஷம் நம்ம குழந்தையோட தான் வருவோம், அதில் என்ன உனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை குழந்தையோட வரலாம் இல்லையா, என்னென்னமோ நடக்குது, இப்போ அஜய் ராகினி கல்யாணம் நடக்கும்னு நம்ம நினச்சி பார்த்தோமா என்ன, அது மாதிரி நம்மளுக்கும் குழந்தை பிறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு காவேரி நெஞ்சில் அப்படி கை வச்சுட்டு என்ன பாஸ் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் இங்கே பாரு அப்படி அடிச்சுக்கிட்டோம் ஊரில் இருக்கும்போது, இப்போ கொடைக்கானல் வந்து நம்ம 4 நாளாக இங்கே தனியாக ஒரே ரூமில் தங்கலையா, அதுவும் நல்லா சிரித்து விளாண்டுட்டு ஜாலியாக தானே இருக்கோம், அந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம குழந்தையோட தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது காவேரியும் ஓ அப்படி வேற உங்கள் மனசில் நினப்பு இருக்கா, இன்றைக்கே போய் உங்கள் ரூமை நான் சேஞ்ச் பண்ணுறேன் பாருங்களேன், இல்லைன்னா நான் வேறு ரூமுக்கு போயிடுறேன், நீங்கள் நல்ல பையன்னு நான் நினச்சிட்டு இருந்தால் எப்படி வேறு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் நானே கேட்கணும்னு நினச்சேன், நம்ம கல்யாணம் ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம், ஆனால் நீ என் கூட இவ்வளோ தனியாக இப்படி தங்குற, அதுவும் ஒரே ரூமில், அதுவும் சென்னையில் தங்கியிருந்தா கூட பரவாயில்ல, வெளியே யாராவது இருப்பாங்க, நான் உன்னை ஏதாவது பண்ணிட்டேன்னா இப்போ எப்படி நீ கொடைக்கானல்லையும் ஒரே ரூமில் இப்படி என்னோட ஸ்டே பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது அது ஒன்றும் இல்லை பாஸ், நீங்கள் ஒன்றும் அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்னது ஒர்த்து இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆமாம் நீங்கள் ரொம்ப நல்லவர், இந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீங்க, அதனால தான் நான் உங்களோட தங்குறதுக்கே நான் ஒத்துக்கிட்டேன் தெரியுமா? நீங்கள் அப்படிலாம் பண்ணவே மாட்டீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ரொம்ப குட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, நீ இன்னைக்கு நைட் நான் ட்ரிங்க் பண்ணுறதுக்கு பொடி மாஸ்லாம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கீல்ல, நல்லா நான் ட்ரிங்க் அடிச்சுட்டு உன்னை ஏதாவது பண்ணிட்டேன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. ஓ, உங்களுக்கு அப்படி வேறு நினப்பு இருக்கோ, என்னை பற்றி உங்களுக்கு தெரியலை, எனக்கு கராத்தேலாம் தெரியும், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. கராத்தே தெரியுமா? ஆமாம், நீங்கள் என் பக்கத்தில் ஏதாவது செய்யலான்னு வந்தீங்க அவ்வளோதான், அவங்கள அடித்து தம்சம் பண்ணிடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நீ செஞ்சாலும் செய்வம்மா, உன்னை தான் நான் ஏற்கனவே பார்த்தனே, இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்கனவே ஊருக்கு வரும்போது இப்படி தான் நீ நிறையா பல பல சாகசம்லாம் பண்ணியே, நீ தான் ஆம்பளை மாதிரி எகிறி எகிறி குதிச்சு அடிப்ப, உன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், நான் உன்னைய ஒன்றும் பண்ண மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத கேட்டுட்டு காவேரி ஹஹஹான்னு சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க.